பீன்ஸை நல்லா கழுவி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். Beans poriyal பண்ணுறதை பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு போடுறேன். கொஞ்சம் கருப்பு உளுந்து போடுறேன். பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வசங்கிருச்சு. பீன்ஸ் போட்டுடலாம். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லா பரட்டி விடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். பச்சையாக வேக வைக்கிறத விட நல்லா கொஞ்சம் பரட்டி விட்டுட்டு வேக வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். அப்புறம் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கலாம். மீடியமில் வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்று எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுடலாம். தேங்காய், ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துலையும் போட்டாச்சு. நல்லா பரட்டி விடலாம். தேங்காய் வேணும்னா கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். Beans poriyal ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.